உனக்கு போய் பிஸ்கோத் ஊட்டம் நீ சொல்றது அருப்பாருப்பா இது தீ வருது உன் கைப்பட்டா குளிச்ச மஞ்சளும் குங்கும வாடையும் கும்மனு தூக்குதே

பார்த்தா நம்ம இடத்துல இவன் கால் உணர்வம் போடுறா எடுக்கிற கொண்டு வரண்டா உனக்கு எனக்கு அவரு பட்டு போல உடம்பு கை பொட்டு பார்க்க துடிக்குது மனசு ரொம்ப குளிர விட்டு தள்ளோ அதான வெந்நீர் ஒத்தரம் உனக்கு அவ்வளவு சுமரா போச்சா உன் அப்பா கவனிச்சுக்கிறேன் அத்த கோபால் என்ன கடைக்குள்ள வந்து குளிச்சுட்டு போறான் பரமோ ஆயால ஆரான அவன் காஷ்மால பல வியாபாரி சமயத்துல பல வியாபாரம் பண்ணுவான் பண்ணுவான் அம்முவான்

மலையாளத்துல தாலாட்டே பாடுவேன் அது என்ன கலை எழுத்து அதர்க்கட்டும் பரமூ ஒரு வாரமாயிடு எவட போய் நான் அவளோ போய் எவடே நீ சும்மா இரு எங்க போனாலும் எந்த பொளப்பு சரிப்பட்டு வர மாட்டேங்குது ஓ அங்கறியோ ஒரு காரியம் செய்யடா இந்த இவர டீ கிளாஸ் கண்டு நான் மூணு வேளை चोरیدم ச்சே நான் என்ன அவளோ உன் பொண்ணு கடத்துல தாலிய கட்டி கள்ளாவர உட்கார்ந்தாத்தா உன் வீட்டுல மூணு வேளை சோறு திம்பே பால்க்க தயிராயி பாலும் இல்ல வியாபாரத்துக்கு ஆளும் இல்ல எந்த ஓ ஆளோடு மோளே அம்மே எனக்கு ஒரு ஆறு முக இவரானோ மறுவாதி இப்போ இவ் நினைக்கு எந்த ஜோலி அம்மி இவர் மட்டும் வரலங்கில்

தூங்குறியா தூங்கு இப்போ மேலதாளம் இல்லாம உன் பொண்ணு இடத்துல தாலி கட்ட போற கலட்ட முடியுமா முரமாமன் தாலிக்கு மறுதாலி ஏது கட்டுற கண்டுக்காத கட்டுற ஏ கண்டுக்காத கட்ட போற ஏ கட்டிடுவேன் இப்ப கட்ட தாலிய அக்கா உனக்கு அச்சுத போட குடுத்து வைக்கல எதுக்கு கூடவே போட்டு வைப்போம் நாலு தாலி கட்டிட்டேன் காத்தால கால்ல ஆசிர்வாதம் வாங்கிக்கிறேன் இப்ப வர்றேன்

தாமசிக்கான் இடம் இல்ல கட்டி வாங்கி கட்டுன வரைக்கும் இவட இருக்க நான் சம்மதிச்சு நீ சம்மதிச்சு நான் சம்மதிக்கல பரம நமக்குள்ள இன்னாத்துக்கு கச்சா முச்சா அண்ணன் தம்பிக்குள்ள அஜித் இதெல்லாம் ஓனா ஐயோ அண்ணன் தம்பியா உறவு முறையா மாறி போச்சுடா அப்படி என்னயா உறவு முறை மாறிச்சுன்றே எடோ அருணா கவரு என்னடா நின்ற கழுத்தில்

அருணா கவரு அருணா கவரு என்டா அம்முவ அம்மா எனக்கு எல்லாம் அறியும் நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் கட்டிக்கலாம் எடோ பரம் நீ என் கல்லாபொட்டியை நீ கல்லாபொட்டிய நோக்கி என்ட மோளை விட சுந்தரி ஆயிட்டு ஒரு பொண்ண எனக்கு கல்யாணம் கட்டி வைக்கும் ஓ கதை அப்படி வருதா டேய் வாழ்க்க வாழ்க வாழ்க குடுங்க கல்யாணம் உண்டுன்னு சொல்லிட்டாங்கல்ல அன்னிகிட்ட இருந்து கையாடு ஓ அண்ணி அன்னியை தொடாத எடுதான் எடுத்தேன்பா அவ்வளவுதான் காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது